Uh, hi, this is Sapna Naveen from the Tatva team here. So we are a forty year legacy and we've just come out with diamonds out here now. We have a lot of items. We have, we're into gold, diamonds, polkis, and we mainly focus on our uh, quality and craftsmanship here. And we have a hundred percent buyback on diamonds as well. The quality of the diamonds that we use is E F and V V S. They're all with brilliant cut, polish and symmetry here. You guys can come and look around here for more collections. So we have a wide range of uh, gemstone jewelry also. I am a the designer myself and a G I A graduate in diamonds. So you guys can come and have a look at a very different uh, signature jewelry here.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் கரண் ஃப்ரம் தத்வா டீம். நாங்கள் இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் ரெசிடென்சி டவர்ஸில் ரெண்டு நாளுக்கு diamond jewellery, gold jewellery and gemstone ஜுவல்லரிக்கு exhibition வச்சுருக்கோம். எங்களோட each and every single piece is handcrafted and unique designs. Please come and have a look at our wide collection.
எந்த மாதிரி டிசைன் இருக்கு சார்?
Designs ஆஸ்பெக்டில் we are very keen, totally different and contemporary designs with modern and fusion jewellery. So cost on is di- each product differ ஆகுது. Starting range we have from thirty to forty thousand rupees on daily wear.
New arrival என்ன sir?
New arrival, we have a wide range in uh, signature jewelry, which is one of a kind. Uh, நிறைய நியூ கலெக்ஷன் அதில் வந்திருக்குது. No two pieces will be repeated.
வணக்கங்க. இன்னைக்கு ரெசிடென்சி ஹோட்டலில் தத்வா டைமண்ட்ஸும் வசான்சின்னு சொல்லிட்டு ஜெய்ப்பூர்லேருந்து க்ளோதிங் பிராண்டும் ஷோ பண்ணுறோம். இவங்க ஃபார்ட்டி இயர்ஸாக ஜுவல்லரி டீல் பண்ணிட்டு இருக்காங்க கோயம்புத்தூரில். இவங்க தேர்ட் ஜென்ரேஷன். இப்போ வந்து தத்வான்னு ஒரு பிராண்ட் க்ரியேட் பண்ணி high quality diamonds and gold jewellery, கிரா அதாவது நிறைய கிராஃப்ட்மேன்ஷிப், ஹேண்ட் செலக்டடாக டிசைன் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து டைஅப்பில் வசான்சின்னு இவங்க ஜெய்ப்பூரில் மோர் தென் ஃபிஃப்டி இயர்ஸ் வந்து க்ளோதிங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லா type of sarees, lehengas, bridal wear எல்லாமே ஒரு more than two thousand square feet ஒரு one of the largest collection ever in Coimbatore மாதிரி பண்ணியிருக்குது. ஸோ நீங்கள் எல்லாம் வந்து you should பார்க்கணும். இது வந்து தத்வா டைமண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் they focus on very high quality diamonds for the first time ever in Coimbatore. So please come and participate.
Sir, எ- எத்தனை நாள் நடக்குதுங்க சார்?
இன்றைக்கும் நாளைக்கும் நடக்குதுங்க. காலையில் பத்து மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் ஹோட்டல் ரெசிடென்சியில்.
டேட் சொல்லுங்க sir.
Twenty fourth and twenty fifth September.
Sir, எவ்வளோ பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க சார்?
அதான் தெரியலிங்க. வாக்கின்ஸ் ஒரு நாளைக்கு எப்படியும் ஜென்ரலாக one fifty to two hundred people walk-ins இருந்திருக்கு மித்த ஷோஸில். ஸோ அது அதே அளவுக்கு எதிர்பார்க்குறோம்.
இப்போ தீபாவளி சீசன் வரனால வந்துட்டு என்னென்ன மாதிரி இங்கே அவைலபிலிட்டி?
எல்லாமே இருக்குங்க. One of the widest variety இவங்களது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கேயே தெரியும், ஒரு ஆல்மோஸ்ட் ரெண்டு மூணு ஆர்டினரி கடை, இங்கே இருக்க ரெண்டு மூணு கடை சேர்ந்த அளவுக்கு ஸ்டாக் இருக்குது. எல்லாமே சாரீஸ், சல்வார்ஸ், லெஹங்கா எல்லாமே what ever எல்லா ரேஞ்சிலையும் எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது இங்கே.
ஸோ இவங்களோட ஹைலைட்ஸே வந்து இவங்களுடைய எக்ஸ்க்ளூசிவ் தான்.
நம்ம டிசைன்ஸ் அண்ட் குவாலிட்டி தான்.
Twenty fourth and twenty fifth September Residency Hotel கோயம்புத்தூர்லேங்க தத்வா டைமண்ட்ஸ் jewellery ஷோவும் வசான்சி ஜெய்ப்பூர் clothing, sorry, salwar suits எல்லாம் எக்ஸிபிஷன் நடக்குதுங்க. Um, அந்த வசான்சியில் வந்து நம்ம தீபாவளிக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் சாரீஸ் எல்லாம் ஹை குவாலிட்டி சில்க்ஸ் எல்லாமே டிஸ்கவுண்டட் ரேட்ஸ்லேயும் இருக்குது. இவ்வளோ wide variety of lehenga, unstitched salwar, sarees எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸஸ்லேயும் இருக்குது. அதை we have a huge collection. ஜுவல்லரியும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஜுவல்லரி இருக்குது. சாரீஸ் எல்லாம் நிறைய வந்து பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க கோயம்புத்தூரில் எக்ஸிபிட் பண்ணுறனால எல்லாத்துலேயும் டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட்லலாம் all exclusive silk sarees. So don't miss it. Thank you.
So அந்த ரேஞ்ச் எவ்வளோ ஸ்டார்ட் ஆகுது க்ளோதிங்கில்?
ரேஞ்ச் வந்து ஃபோர் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி ப்ரைடல் கலெக்ஷனும் லெஹெங்கா, அப்புறம் ப்ரைடு ஃபேமிலிக்கு இல்லை ப்ரைட் க்ரூம் ஃபேமிலிக்கு தேவையான லெஹெங்கா எல்லாமே இருக்குங்க.
மேம், எந்த மாதிரி?
ஆஃபர்ஸ் வந்து புது டிசைன்லேங்க அவங்களோட ஹேண்ட் பிரிண்டட் பாந்தினி டிசைன்ஸில் எல்லாமே அவங்க வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் இருக்குது. எல்லாமே நியூ ஸ்டாக். பட் நம்மளுக்கு வந்து இர்ரெசிஸ்டபிள் ஆஃபராக அவங்க வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் கொடுக்குறாங்க மோஸ்ட் ஆஃப் the வெரைட்டிஸ்லேங்க.